ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து உங்களுக்கு எல்லாரையும் வந்து சொல்லணும்னு நினைக்கிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளை வந்து இந்த இடத்துல வந்து ஒரு விஷயத்த வந்து செய்கிறதுக்கான இதை வந்து நீங்கள் தான் வந்து பார்த்துக்கணும், பண்ணிக்கணும். நம்மளை அதுக்கு மேலே நம்மளுக்கு எதுவும் வந்து சொல்கிறதுக்கான வாய்ப்புகள்ங்கிறது கிடையாது அப்படின்னா, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எங்களுக்கு புரியுது, புரியாமல் இல்லை. எப்போதுமே ஒரு விஷயத்த வந்து நம்ம வந்து எந்த முறையில் வந்து நம்ம செய்யணும் பண்ணணும் அப்படிங்கிறது இருக்குது. அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து எதையுமே வந்து செய்கிறதுக்கான வாய்ப்புகளை வந்து நம்ம கொடுக்க முடியும். அப்படி இல்லாட்டினா எதையும் நம்ம கொடுக்க முடியாது, பண்ண முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் அதுவும் உண்மை தான். நம்மளுக்கு எப்போதுமே ஒரு சில விஷயங்களில் நம்மளால் வந்து செய்ய முடியாத மாதிரி நினைக்கிறப்போ அதை நம்மளுக்கு வந்து எல்லாத்தையும் எடுத்து சொல்கிறதுக்கு ஒருத்தர் வந்து நம்மளுக்கு வாழ்க்கையில் கிடைச்சாங்கன்னா அதை விட ஒரு சந்தோஷங்கிறது இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் எதுவும் வந்து கவலைப்படாதீங்க. எப்போதுமே வந்து ஒரு சில விஷயங்கள்ல நம்ம எதாக இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து கரெக்டாக தான் இருக்கணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எதையுமே நம்ம செய்ய முடியும் அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக தான் நானும் உங்கள்கிட்ட எல்லா விஷயத்துக்கும் வந்து கரெக்டாக நடந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறது அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக தான் நான் வந்து உங்கள்கிட்ட நான் சொல்லிட்டேன். இதுக்கு மேலே வந்து என்னால் வந்து பொறுமையாக இருக்க முடியாது, பண்ண முடியாது. என்றைக்குமே நம்ம ஒரு சில விஷயங்களில் வந்து நம்ம பொறுமையாக இருக்கிறோம் அப்படின்னா அதையெல்லாம் நம்ம கடந்து தான் வாழ்க்கையில் வந்து போகணும், பண்ணணும். அதை விட்டுட்டு நம்ம வந்து எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக தான் நானும் வந்து உங்கள்கிட்ட நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கிறது, என்றைக்குமே வந்து நம்மளால் வந்து சமாளிக்க ஒரு சில விஷயங்களை முடியலை அப்படின்னா அதையெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டு போகிறதுக்கான இதுங்கிறது கிடையாது. ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு சரியாக இருக்கும், ஒரு சில விஷயங்கள் சரியாக இருக்காது. அதுக்கு மேலே நம்ம யாரையும் வந்து குறை சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. குறை சொல்கிறதுனால எதுவுமே வந்து மாற போகிறதில்ல. என்ன மாறுது அப்படின்னா நம்மளுக்கான ஒரு இது வந்து நம்ம தான் வந்து சரி பண்ணிக்கணும், பண்ணணுமே தவிர அடுத்தவங்களாம் வந்து நம்மளுக்காக வந்து பேசுவாங்க பண்ணுவாங்கலாம் நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. போக போக எல்லாம் வந்து சரியாயிடும். அதுக்கு மேலே நான் வந்து யாருக்கிட்டையும் எதுக்கும் வந்து பேசுகிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க. எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கிறது தான். எல்லாமே கிடைக்கிற விஷயத்த கிடைக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு பண்ணிக்கிட்டு நம்ம வந்து இது பண்ணலாம். நம்மளால் வந்து எல்லாமே வந்து சமாளிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தைரியத்தில் நம்ம இருந்தனாலே அதுவே நம்மளுக்கு ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயந்தான். அதுக்கு மேலே நம்ம யாரையும் எதுலேயும் நம்ம வந்து சொல்கிறதுக்கான இதுங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானும் உங்ககிட்ட சொன்னேன். எப்போதுமே நம்மளுக்கு ஒருத்தரை வந்து நல்லபடியாக வந்து அவங்கள சந்தோஷமாக வந்து பார்த்துக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு தான் கடவுள் நிறைய கஷ்டத்தை கொடுக்குறாரு. அதனால் அதையெல்லாம் நம்ம வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்காம எப்போதுமே வந்து அவங்கள இவங்களன்னு சொல்லிட்டு நம்ம வந்து மாற்றிக்காம இருந்தோம்னாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானும் உங்ககிட்ட சொல்கிறேன். எப்போதுமே நம்மளுக்கு யாரும் துணையாக இருக்க மாட்டாங்க. ஒருத்தர் வந்து நம்மளுக்கு வந்து துணையாக இருக்காங்க அப்படின்னா அது எல்லாம் நம்மளுக்கு எல்லா விதமான சந்தோஷமும் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம், அதுக்கு தான் நானும் உங்ககிட்ட சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அதுதான். ஏன்னா நம்மளால் வந்து யாருக்குமே ஒரு சில விஷயங்களை வந்து எடுத்து சொல்கிறதுக்கான இதை வந்து நம்ம தான் வந்து பார்க்கணும் பண்ணணுமே தவிர நீங்கள் வந்து எதுவும் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியாச்சு. அதுக்காக தான் நானும் உங்ககிட்ட சொல்கிறேன், ஒரு சில விஷயங்களை சரியாக வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான டைமிங்கிறது நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிறத நம்ம தான் வந்து பார்த்துக்கணும் பண்ணிக்கணும். உங்களுக்கு அதை தவிர வேறு எதுவும் வந்து சொல்கிறதுக்கு இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்கு தான் நான் வந்து உங்களை நீங்களாவே வந்து ஒரு சந்தோஷமான விஷயங்களை நீங்கள் இது பண்ணிங்கனாலே போதும், அதுக்கு மேலே வந்து நான் வந்து சொல்லணுங்கிற.